கோவையில் தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே இவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக மோதிக்கிட்ட நேரத்தில் ஒரு நிர்வாகி ஒருவர் கீழே விழுந்ததில் அவருக்கு மூக்கு உடைந்து காயங்களும் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து பதறி போன Annamalai அவர்கள் உடனே காரை விட்டு இறங்கி சென்று அவருக்கு முகத்தை துடைத்து விட்டு அந்த நிர்வாகிக்கு ஆறுதலும் கூறிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டும் வருது. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். கோவை குண்டுவெடிப்பு தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் ஆர்எஸ்புரம் பகுதியில் மாலை புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கு. இந்த ஒரு நிகழ்வுல தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்களும் கலந்து கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிகழ்வு முடிந்து கிளம்பும் பொழுது அவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக பல நிர்வாகிகளும் மோதிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல பாஜக நிர்வாகி ஒருவர் தவறி கீழே விழுந்ததுல அவருக்கு மூக்கு உடைந்து காயங்களும் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்த Annamalai அவர்கள் உடனே பதறி போய் காரை விட்டு இறங்கி அந்த நிர்வாகிக்கு முகத்தை துடைத்து விட்டு அவருக்கு ஆறுதலும் தெரிவித்திருக்காரு. மேலும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுக்கும்படியும் அறிவுறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு செயலை பார்த்த பலரும் Annamalai அவர்களை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் அவருடைய அறிவுறுத்தலின்படி அங்க அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு மருத்துவ சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. பலரும் Annamalaiயுடைய இந்த ஒரு செயலை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.